வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Salem ஜங்ஷனுக்கு பக்கமாக சேலத்தாம்பட்டியில் லோ பட்ஜெட்டில் புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டோட விலை நாற்பத்தி ரெண்டு லட்சங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. நேரடியாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம Salem ஜங்ஷன்லேருந்து வீட்டுக்கு ரெண்டரை கிலோமீட்டருங்க. இரும்பாலை மெயின் ரோடு சோளம்பள்ளம் பஸ் ஸ்டாப்லேருந்து வீட்டுக்கு ஒரு கிலோமீட்டருங்க. சித்தர்கோவில் மெயின் ரோடு பனங்காடு பஸ் ஸ்டாப்லேருந்து வீட்டுக்கு ஒரு கிலோமீட்டருங்க. லேண்டு வந்து அறுநூற்றம்பத்தி ரெண்டு சதுரடிங்க. பில்டிங் வந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. பாருங்கள், இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் சின்னதாக ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. ஹாலு, பாத்ரூமு, கிச்சனுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஹாலு, பெட்ரூமு, பாத்ரூமுங்க. மாடி ரூமில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. போரு, நல்ல தண்ணி வசதி இருக்குதுங்க. பதினெட்டு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. வீடு மேற்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. Salem பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வசதி இருக்குதுங்க. வீட்டை சுற்றி எல்லாமே வீடுகள் நிறையா இருக்குதுங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு காமிப்பார். வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை குறைச்சி பேசி முடிச்சிக்கலாங்க. நன்றிங்க.